Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தோட முதல் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை நான் காலைல பண்ணது தான் உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து கொஞ்சமாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து பதினஞ்சு நாள் கரெக்டாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் பண்ண முடியல. இன்றைக்கி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நேத்தியே வீடெல்லாம் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுற இடத்துல மட்டும் மாக்கோலம் போட்டுட்டு படுத்துட்டேன். காலையில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோலம்லாம் பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலைவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். லைட்டாக அது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சு. அது லைட்டாக காஞ் காயணும். ஆனால் நான் அது மேலேயே பார்த்திங்க அப்படின்னா மாக்கோலம் போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக மாக்கோலம் போடுறேன். ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மனசுக்கு நிறைவாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி முடிச்சிட்டேன். கோலம்லாம் போட்டுட்டேன். வீட்டுக்குள்ளேயும் முதல் நாள் நைட்டே போட்டிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் காயாமல் இருக்குது. ஆனால் ஒரு ஆறு மணி பார்க்க பார்த்திங்க அப்படின்னா கோலம் ஃபுல்லாகவே காஞ்சி இருந்தது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பூஜைக்கு ஒன்று ஒன்றா ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருந்திருந்தேன். அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த துளசி தீர்த்தம் வந்து எப்படி ரெடி பண்ணோம் அப்படிங்கிறது கூட நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குலதெய்வ சொம்பும் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு ரெண்டு திரி போட்டு நான் வந்து ரெடி பண்ணுறேன். இதெல்லாம் நீங்கள் முதல் நாளே கூட செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சதுனால நான் எல்லாமே காலையில் செய்கிறேன். வாசலில் கோலம் போட்டுட்டு ரெண்டு சைடும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கேற்றிட்டு அந்த நிலைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடும் பூ வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து தான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து லெமன் கட் பண்ணி வச்சேன். நல்லா பிரம்ம முகூர்த்தத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. வீட்டுக்குள்ளார பூஜை ரூம் ஃபுல்லாக விளக்கேற்றிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றிருந்தேன். குத்து விளக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வாசலுக்கு வந்து லெமன் கட் பண்ணி வைப்போம். ரொம்ப நாள் ஆகிட்டு எனக்கு கிடைக்கல, அதனால நான் கட் பண்ணி வைக்கல. கிடச்சிச்சு அப்படின்னா அடிக்கடி வைப்பேன். இப்போ லெமன் வைப்போம் அப்படிங்கிறதுக்காக லெமன் வந்து கட் பண்ணியிருந்தேன். ரெண்டு சைடும் லெமன் வந்து கட் பண்ணதை வச்சுட்டேன். வச்சுட்டு சைட் பை சைடாக பார்த்திங்க அப்படின்னா நெய்வேத்தியத்துக்கு வந்து கேசரி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். டெய்லி நம்ம நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைக்கணும். நீங்கள் சமைச்சு தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. காஞ்ச திராட்சை அது மாதிரி நட்ஸ் எல்லாம் நீங்கள் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம். உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று நம்ம வந்து நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா கேசரியும் நான் வந்து ரெடி பண்ணி இங்கே சாமி கும்பிட வச்சுட்டேன்.
இந்த வருஷத்துக்கு செய்கிற முதல் பூஜை வந்து நல்லா இனிப்பாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் பிளான் பண்ணி முதல் நாளே இதெல்லாம் பிளான் பண்ணிட்டேன். அதே மாதிரியே மனசுக்கு நிறைவாக பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை பூஜையும் இந்த வாரம் பண்ணுவோம், ஏன்னா வருஷத்தோட முதல் நாள் இல்லையா அப்படின்ட்டு நான் இதுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தீப தூப ஆராதனைலாம் காட்டி முடிச்சுட்டு நான் நெய்வேத்தியமும் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து சுக்கிர பூஜையும் பண்ணியிருந்தேன். சுக்கிரஹோரையில் நான் வந்து சுக்கிர பகவானுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம சேனலில் அந்த வீடியோ வந்து நான் வந்து கொடுத்துருக்குறேன் ஒரு நாலு நிமிஷத்துக்கு ஏற்கனவே. அதனால் நான் இந்த வீடியோ இந்த வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயில்டாக ஷேர் பண்ணலை, கொஞ்சமாக உங்களுக்கு கிளிப்பிங் மட்டும்தான் இதில் வந்து நான் சேர்த்துருக்குறேன். இந்த வெள்ளை மொச்சையில் நம்ம வந்து அஞ்சு ரூபா காயின் இல்லைன்னா ஒரு ரூபா காயின் ஏதாவது ஒரு காயின் வச்சுட்டு நம்ம வந்து வெள்ளி விளக்கு வச்சுட்டு இந்த திரி எப்படி திரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பஞ்சு திரி, கொஞ்சோண்டு வெட்டி வேறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளங்குச்சி, அது மாதிரி பூ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் நில வெள்ளை நிறத்தில் இருக்கிற பூ வந்து கண்டிப்பாக இருக்கணும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூத்திருந்த பூ அதுக்கு எல்லாமே அது இருந்தது. சரி நம்ம காலையிலேயே நம்ம செஞ்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சுருந்தேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த திரி இல்லை அப்படின்னா நீங்கள் தாமரை தண்டு திரி கூட நீங்கள் செஞ்சு போட்டுக்கலாம். நல்லா நெய் தீபம் ஏற்றி நீங்கள் சுக்கிர பகவானை வேண்டிக்கணும். வெள்ளி விளக்கு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அகல் விளக்கில் கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். அதுக்கப்புறம் பஞ்சகவிய விளக்கும் பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்றிருந்தேன். நல்லா காலையிலேயே நமக்கு ஒரு ஹோமம் வளர்த்த பலனும் கிடைக்கும் இல்லையா, அதனால் அதையும் நான் வந்து ஏற்றி வச்சுருந்தேன். நம்ம சேனலில் சுக்கிர பூஜை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு நான் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணுறதுனால பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வறுமையெல்லாம் நீங்கும், கண்டிப்பாக பணம் பழக்கம் வந்து அதிகமாகும். நம்ம சேனலில் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி நான் வந்து சுக்கிர பூஜைக்கு வந்து கற்கண்டு தான் நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். காலையிலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக எனக்கு என்னோடய பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுக்கிரஹோரையில் பண்ணுற பூஜை வீடியோ வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக தரேன். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.